அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வீடுகளில் விரதம், வழிபாடு, சுப காரியங்களை ஆரம்பிக்கும் போது முதலில் விநாயகரை வணங்கிய பின்னர் ஆரம்பிப்பதுதான் நம் வழிபாட்டு முறை. எல்லா சுப நிகழ்ச்சிகளிலும் முதல் வழிபாடு என்பது விநாயகர் பூஜையில்தான் துவங்கும். விநாயகர் வழிபாட்டுக்கு கோவில்களை தவிர மற்ற இடங்களில் ஆகம விதிகள் பார்க்க வேண்டியதில்லை. அவர் உருவம் கூட மிக எளிமையானதுதான். பிடித்து வைத்தால் பிள்ளையார்தான். ஒரு பிடி மஞ்சளிலோ சந்தனத்திலோ பசுஞ்சாணத்திலோ களிமண்ணிலோ அரிசி மாவிலோ மிக சுலபமாக கிடைக்கும் இவற்றில் ஏதோ ஒன்றை எடுத்து அதை நீரில் குழைத்து பிடித்து வைத்தால் அவரே பிள்ளையார். எளிமையின் மறுபெயர் என சொல்லும் அளவுக்கு பெருமை பெற்ற முழு முதற் கடவுளான விநாயகர் ஆவணி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தி திதி நாளில் அவதரித்தார். அதனால்தான் அந்த நாள் விநாயகர் சதுர்த்தி என்று வழங்கப்படுகிறது, கொண்டாடவும் படுகிறது. இந்த ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட உள்ளது. விநாயகர் சதுர்த்தி நாளில் அதிகாலையில் நீராடி நித்திய கர்மங்களை முடிக்க வேண்டும். பெண்கள் விரதமிருந்து கொழுக்கட்டை, சுண்டல் முதலான பிரசாத பொருட்களை தயார் செய்ய வேண்டும். வீடுகளில் நிலைகளில் பூ மற்றும் மாவிலை தோரணங்கள் கட்டி அலங்கரிக்க வேண்டும். பிறகு பூஜை நடைபெறும் இடத்தை சுத்தப்படுத்தி மாக்கோலமிட்டு அலங்கரிக்க வேண்டும். பின்னர் பூஜையை தொடர வேண்டும். இப்படி விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாவே நமக்கு ஒரே சந்தோஷம்தான். இப்ப பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஓசூர்ல எங்க பார்த்தாலும் கலர் கலரான பல வண்ணங்கள்ல, பல வடிவங்கள்ல, பல சைஸ்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த விநாயகர் சிலையை நம்மளால பார்க்க முடியுது. பல்வேறு இடங்களில் தயார் செய்யப்பட்ட இப்படியான பிரம்மாண்டமான விநாயகர் சிலைகளை எங்கேயுமே எல்லா இடத்துலயுமே நம்மளால பார்க்க முடியுது. ஓசூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இப்படிப்பட்ட இந்த மாநிலங்களின் எல்லையா இருக்கிறதுனால மைக்ரேட்டிங் பீப்புள், நிறைய மக்கள் வந்து வெவ்வேறு மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வாழ்கின்ற ஊராக நம்ம ஓசூர் இருக்கு. இங்க பார்த்தோம் அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள் ரொம்ப ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படுது. ஒவ்வொரு தெருக்கள்லயும் பார்த்தோம் அப்படின்னா மிக பிரம்மாண்டமான விநாயகரை பல வண்ணங்கள்ல பல வடிவங்கள்ல நம்மளால பார்த்து தரிசிக்க முடியுது. இப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா ரொம்ப ஆடம்பரமா கொண்டாடப்படுறது சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தியின் தாத்பரியத்தை புரிஞ்சுக்கணும். அந்த காலத்துல விநாயகர் சதுர்த்தி அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாரோட வீடுகள்லயும் களிமண்ணால ஆன விநாயகரை மட்டுமே வந்து பூஜை செய்து வழிபாடு செய்து அதன் பின்னர் ஒரே நாள்ல எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆற்றங்கரையிலயோ குளக்கரையிலயோ போய் அந்த குளத்துல இல்ல அந்த ஆறுல இல்ல கடல்ல வந்து அந்த களிமண் பிள்ளையாரை வந்து கரைப்பாங்க. இதன் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சாயில் எரோஷன் அப்படின்னு சொல்றோம். அதாவது மண் அரிப்பை தடுக்கும் விதமாக, நீர்நிலைகளை மேம்படுத்தும் விதமாக இந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளோட களிமண் விநாயகரை கரைப்பது மட்டும்தான் நம்மளோட பாரம்பரிய வழக்கமா இருந்தது. ஆனா இப்போ காலப்போக்குல வந்து நவீனமயமாக்கப்பட்டதன் ஒரு வடிவமாக இந்த விநாயகர் சதுர்த்தி கிராண்டா கொண்டாடணும், மற்ற தெரு விநாயகரை விட நம்ம விநாயகர் ரொம்ப பெருமையா ரொம்ப அழகா இருக்கணும் அப்படின்னு போட்டி போட்டுட்டு பல வண்ணங்கள்ல, அதாவது இப்ப பார்த்தோம் அப்படின்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ல தயாரிக்கப்பட்ட விநாயகர் தான் நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. நிறைய கெமிக்கல்ஸ் பயன்படுத்தி நிறைய வண்ணங்களை பயன்படுத்தி தான் இப்போ இருக்கிற விநாயகரை செய்யறாங்க. இது பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம எல்லாருமே வந்து பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதை தண்ணியில கரைக்கிறப்ப பார்த்தா அவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஏன்னா அந்த கலர் கலரான பிள்ளையார வந்து அவ்வளோ உயரமான பிள்ளையார் இல்லையா, அதை வந்து நம்ம தண்ணியில கரைக்கிறப்போ எவ்வளவு கெமிக்கல்ஸ் இந்த தண்ணியில கலக்குது. நம்ம நினைக்கிறோம் வருஷத்துக்கு ஒரு முறை தானே நம்ம இந்த மாதிரி கொண்டாடுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த ஒரு நாள் ரொம்ப ரொம்ப நம்ம நீர்நிலைகளை மாசுபடுத்துறோம். இதையும் நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். சோ இனி வரும் காலங்கள்ல முன்னாடி நம்ம எப்படி பண்டிகைகள் கொண்டாடணுமோ அந்த தாத்பரியம் மாறாம என்ன காரணங்களுக்காக அந்த பண்டிகைகள் உருவாக்கப்பட்டது அப்படின்றத புரிஞ்சு கொண்டாடணும் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால வந்து இந்த மாசுபடுறதை நிறையவே தடுக்க முடியும். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் மிக மிக எளிமையானவர். அவரை நம்ம கொண்டாடுறதுக்கு எளிமையான பூஜைகளும் எளிமையா நம்ம எல்லாமே செஞ்சாலே போதும். இவ்ளோ ஆடம்பரப்படுத்தி அதை வந்து நம்ம வந்து மாசு
ஒரிஜினலாக செஞ்சிருக்கிறது. ஹைதராபாத் ஐட்டம் இது. டிசைன் எந்த டிசைனுமே எல்லா டிசைனும் இருக்குது. வியாபாரம் மட்டும் கம்மி தான். எல்லா இடத்துலையும் ஒசூர் பூரா கணேசன் தான், கணக்கு வழக்கில் கணேசன் தான். மண் மட்டும் ஒரிஜினல் மண், டூப்ளிகேட் மண் கிடையாது. இது இப்போ கவர்மெண்ட்கார பார்த்தாச்சு, இல்லை சீஸ் பண்ண சைன் பண்ணி பேப்பர் கொடுத்துருக்காங்க நம்மகிட்ட, சேல்ஸ் பண்ணலாம்னு சொல்லாச்சு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ரேட் வந்து 1,500 ரூபாயிலேருந்து 4,000 இருக்குது. ஒயிட் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது, ஜர்க்கின் போட்டு இருக்குது, ஜர்க்கின் மாடல் இது. இது வந்து கேப் மாடல் இது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சக்திவேல். நான் மும்பை சோலாப்பூர்லேருந்து 6 இன்ச்லேருந்து 10 ஃபீட் வரைக்கும் நம்மக்கிட்ட சோலாப்பூர் மும்பை விநாயகர் இருக்கு.
நம்மக்கிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் அஃபோர்டபுள் 400லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 400லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் டைப்பில் வரும். அது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 800ல இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1000, 900, 850, 1400, 4000, 4500, 12,000. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 80, 85, 1 lakh வரைக்கும் இருக்குது. நம்ம மாடல்ஸ் இருக்குது பாருங்கள். இது டபுள் ஷேட் இருக்குது. இது வந்து குஷன் சீட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சோஃபா சீட்டு. அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மார்பிள் பீஸ் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபேன்சி ஐட்டம், யூனிக்கான பீஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா இது வந்து ராஜ் தர்பார் அது சொல்லுவாங்க. இது தர்பார் சீட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஈகல் இருக்குது, அயோத்தி ராமர் இருக்குது, தகுடு ஷேட் இருக்குது, வீணை டைப்பில் இருக்குது, இன்னும் நடனம் ஆடுற மாதிரிலாம் இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஒசூரில் பாகலூர் ரோடு, ஆஞ்சநேயர் கோயில் ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம கடை.
ಓ ಸರಿ ಇಲ್ಲ. Okay, super. அப்படியே.